அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு நினைப்பதை விட ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறில் இருந்து விலகி ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் உச்சபலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனுடன் இணைந்து உச்சபலம் பெற்று வலம் வரப்போகிறார். இந்த தருணத்திலிருந்து சுமார் இரண்டரை மாதத்திற்கு மேலாக சுமார் மூன்று மாத காலத்திற்கு நேர்கதியிலும் வக்ரகதியிலும் உச்சம் பெற்ற அமைப்பில் சுக்கிரன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வலம் வரப்போகிறார். ஜென்ம ராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப பிரச்சனைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் தவிடுபடியாகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே சுக்கிரன் சுபத்துவ பாதையில் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து பல கிரகநிலைகளுடன் இணைந்து சனி, செவ்வாய், சூரியன், சுக்கிரன் என பல கிரகநிலைகள் ஜென்மராசியை வலுவாக பார்க்க போகின்றன. கிரக கூட்டு சேர்க்கை யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நினைப்பதை விட பல காரியங்கள் யோகம் நிறைந்தவையாக அமையும். குடும்ப முன்னேற்றம் உறுதியாகவே உண்டு. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல் நிறைந்த விஷயங்களில் திடீர் திருப்பம் சந்திப்பதோடு கடுமையான தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை கூட முழுமையாக கலைந்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் முற்றிலுமாக சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. இதுவரை நடைபெறவே நடைபெறாது என்று நினைத்த காரியங்களை கூட தற்போது விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அண்ணன் தம்பி குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்த மனஸ்தாபமும் பல்வேறு வகையான பிரச்சனைகளும் முழுமையாக இந்த தருணத்தில் நீங்குவதோடு அவர்களுக்கிடையே ஒற்றுமை பிறக்கும் அற்புதமான தருணமாக அமைகிறது. எனவே பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகள் என அனைத்துமே விலகி உங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் அபரிவிதமான லாபம் பெறக்கூடிய அற்புதமான தருணமாக சப்தமத்தில் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். சனி பகவானும் சப்தமத்தில் முழுமையாக அமர்ந்திருக்கிறாருங்க. அவர் ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். ராசியின் அதிபதியான புதனும் அங்கு இணைய போகிறார். எனவே அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்களில் உச்சபலம் பெற்று வலம் வரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நினைப்பதை விட பல காரியங்களில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் உடல் முழுக்க பல்வேறு வகையான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறாருங்க. அவர் உடலில் பல சோர்வும் பல பிரச்சனைகளும் இருக்கிறது. பல மருத்துவர்களை அணுகி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று சிகிச்சை எடுக்கிறார். ஆனால் பெரிய அளவில் அவருக்கு சிகிச்சையில் பலனில்லை. அப்படி அந்த நபர் வீட்டில் இருக்கக்கூடிய வேளையில் அந்த வழியாக செல்லக்கூடிய நபர் அவரை பார்த்துவிட்டு செல்லலாம் என்று அவரை பார்க்கிறார். அப்போதுதான் அவருக்கு புரிகிறது. புரிந்தவுடனே அவர் பையில் இருந்த நாற்பத்தைந்து மாத்திரைகளை எடுத்து அவரிடம் கொடுக்கிறார். அதை கொடுத்துவிட்டு தினமும் இரவு வேளையில் இதில் ஒன்றை சாப்பிடு, நாற்பத்தைந்து நாட்களில் உனது உடல் முழுமையாக பரிபூரண சுகமடையும் என்று சொல்லி கொடுக்கிறாருங்க. சரி என்று அவர் வாங்கிக் கொள்கிறார். ஆனால் இதற்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கிறது. அது என்னவென்றால், தினமும் இந்த மாத்திரையை இரவு சாப்பிட வேண்டும் என்றால் பகல் பொழுதில் உன்னுடைய உடலில் வேர்வை வந்திருக்க வேண்டும். உடல் முழுக்க வேர்வை இருந்தால் மட்டும்தான் அன்று இரவு அந்த மாத்திரையை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார். சரி என்று அவர் வாங்கிக் கொள்கிறார். பிறகு அந்த மாத்திரையை வாங்கி கொண்டு அடுத்த நாள் அந்த மாத்திரையை போடலாம் என்று யோசிக்கும் போது அந்த வேளையில் வேர்வை இல்லையே என்று சிறிது தூரம் நடந்து செல்லலாம் என்று சிறிது தூரம் நடந்து செல்கிறார். சிறிது தூரம் நடந்து சென்று பிறகு வந்து பார்க்கும் போது அவர் உடல் முழுக்க வேர்த்திருக்கிறது. வேர்வை அடங்கிய பிறகு இரவு சாப்பிட்டு விட்டு அந்த மாத்திரையை போட்டுக் கொள்கிறார். அடுத்த நாள் அதைவிட சற்று தூரம் நடந்து செல்ல ஆரம்பிக்கிறார். அடுத்த நாள் அதைவிட தூரமும், இன்னும் சில நாட்களில் கொஞ்சம் வேகமும் நடையும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஓட்டமும் நடையுமாக செல்ல ஆரம்பிக்கிறார். ஓரிரு வாரங்களில் முழுமையாக ஒரு குறிப்பிட்ட இலக்கையே விரைவாக ஓடி சென்று வரக்கூடிய அளவிற்கு அவரது உடலில் நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பித்து விட்டது. குறிப்பாக இருபத்தி ஓரு நாளில் பரிபூரணமான குணமடைந்து திடகாத்திரமான உடல்நிலையை பெறுகிறாருங்க. பெறுவதோடு மட்டுமல்லாது இந்த மாத்திரை தான் நமக்கு பெரிய பலன் கொடுத்திருக்கிறது. மீதி இருக்கக்கூடிய மாத்திரை யாருக்காவது பயன்பெற வேண்டும் என்று சொல்லி அந்த நபரை சென்று சந்தித்து அவரிடம் கொடுத்து விடலாம் என்று அந்த நபரை சென்று சந்திக்கிறார். அந்த நபரிடம் மீதி இருந்த மாத்திரைகளை கொடுத்துவிட்டு இருபத்தி ஒரு நாளிலே எனக்கு அனைத்து வகையான பிரச்சனையும் தீர்ந்து விட்டது என்று சொல்லி கொடுக்கிறாருங்க. அப்போது அவர் சொல்கிறார், நான் கொடுத்தது சாதாரண மூலிகை மிட்டாய் மாத்திரை தான், இது பெரிய அளவில் பலன் கொடுக்கவில்லை. நீ பகல் பொழுதில் வேர்வை வருவதற்காக செய்தாய் பத்தியாய் காரியம், அதுதான் உன்னுடைய உடலுக்கு பரிபூரண சுகத்தை கொடுத்திருக்கிறது என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சப்தமத்தில் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய வேளையில் நாம் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட நம்மளுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமான மாற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை விட மிக பெரிய அளவிலான அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் திட்டவட்டமாக அள்ளி கொடுக்கிறார். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளில் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். நினைப்பதை விட குடும்ப உறவுகளுக்கிடையே உறவு வலுப்படக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பெரும்பாலான சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவது. நினைத்ததை விட மிகப்பெரிய அளவிலான தடை என்று இருந்த காரியங்கள் இந்த தருணத்தில் விலகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். முதலீடுகளை மேம்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருப்பதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய அற்புதமான தருணமும் சிறப்பான வேலையுமாக இந்த வேலை அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. தேர்தலில் மிக பெரிய அளவில் வெற்றியை பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கைகூட போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்மணிகளுக்கு உச்சபலம் பெற்றிருக்கும் சுக்கிரனின் அமைப்பால் நான்கு திசையிலும் இருந்து நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சி தடையில்லாமல் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.